Hello hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கறி குழம்போட சுவையை மிஞ்சுற அளவுக்கு டேஸ்டியான சொரக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் வெங்காயம் வந்து இந்த மாதிரி பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பச்சையாக அரைக்க தான் போகிறோம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு இந்த சைஸுக்கு இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துங்க. இப்போ இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மக்களே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். மக்களே இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், குக்கரில் நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதில் இது கூட ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஸ்டார் நைஸு, மராட்டி மொக்கு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடாகட்டும். மக்களே பாருங்கள், ஆயில் வந்து சூடாகிட்டு நம்ம போட்ட ஸ்டார் நைஸ், மராட்டி மொக்கெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சோம் இல்லையா, வெங்காய விழுது, அதை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காய விழுதை சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மக்களை பாருங்கள், கொதிச்சு ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சு கொதிச்சு இதனுடைய பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. கொதிக்கும் போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் ஸ்மெல்லு வரும் உங்களுக்கு. ஏன்னா மசாலா நம்ம அரைச்சி போட்டிருக்கோம். இது கூடவே வந்து 1 டேபிள் ஸ்பூனுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயோடவே மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம இந்த மிளகாய்த்தூள் சேர்த்துட்டோம்னா குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த டைமில் நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து வெட்டி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தக்காளி வந்து மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். மக்களை பாருங்கள், நல்லா கொதிச்சு தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே கையோட 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கூடவே மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா அதனுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் பண்ணணும் பொருளை ஆட் பண்ணி குக் பண்ணி பாருங்கள். இதனுடைய ஃப்ளேவர் டேஸ்ட்டும் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு குக் பண்ணும்போதே அதனுடைய ஸ்மெல் தெரியும். பாருங்கள், ஆட் பண்ணி முடித்ததும் இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச சுரக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுரக்காய் ஆட் பண்ண உடனே இதை நல்லா இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி எல்லாம் அதனோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மசாலாவோட. இது ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலா ஆயிலே நல்லா வதங்கி வரட்டும். மக்களை பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு இதுலேயே எண்ணெயிலேயே இந்த மசாலாவிலேயே நல்லா வதங்கி வந்துருச்சு சுரக்காய். இப்போது இந்த டைமில் நம்ம தேவையான குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும் நான் வைக்கிற குழம்பு ஸ்ட்ரக்சருக்கு. பாருங்கள், பாருங்கள், தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கூடவே நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மக்களே பாருங்கள், 4 விசில் விட்டு ஏரெல்லாம் ஃபுல்லாக அதுவாக ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். மக்களே, இதை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாம், கடைஞ்சி எடுத்துக்கலாம். மக்களே பாருங்கள், நல்லா மசிச்சு கடைஞ்சிக்கிட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே, சுரைக்காய் கடயல் கூட்டு ரெடி. சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து ஃபேமிலியோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். கறி குழம்பின் சுவையை மிஞ்சுற அளவுக்கு இதனுடைய டேஸ்ட் இருக்கும். சமைச்சு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மக்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. Thank you.